அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூன்றாம் வகுப்பு மூன்றாம் பருவத்தில் முதல் பாடமாக நமக்கு முடிவெடுப்போம் அப்படின்னு ஒரு பாடம் கொடுத்துருக்காங்க. இந்த பாடத்திற்குரிய பாடநூல் விடைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பாடம் முடிவெடுப்போமா, இது என் நினைவில் அப்படிங்கிற டாபிக் கீழே கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, படத்தில் ஒளிந்திருப்பவை எவை என கண்டுபிடிப்போம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு படத்தை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு உயிரினம் மறைந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா மான், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாத்து. ரெண்டாவது படம் தவளை, அடுத்து குதிரை, அடுத்து மூணாவது படத்தில் மீன் மறைந்திருக்கு. நான்காவது படத்தில் யானை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுறா மீன் மறைந்திருக்கு. அடுத்து சரியான முடிவை தேர்ந்தெடுத்து ரைட் குறியிடுவோம்னு கொடுத்துருக்காங்க. ஒரு லைனில் வரிசையாக எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. அதில் நான் முன்னால் போய்விடலாம் வா அப்படின்னு ஒரு சிறுமி கூப்பிடுதா, அது வந்து செய்வேன் செல்வேன் மாட்டேன் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. எப்பயுமே நான் வந்து வரிசை முறையை தான் ஃபாலோ பண்ணணும். அதனால் மாட்டேன் அப்படின்னு தான் டிக் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அங்கே பார் பூனைன்னு கொடுத்துருக்காங்க. அடடா நாம் அதற்கு உதவலாமா அப்படின்னு ஒரு சிறுமி கேட்குறா. கண்டிப்பாக உதவுவேன் அப்படின்னு தான் ஆப்ஷன் கொடுக்கணும். நம்மளால் உதவக்கூடிய சூழ்நிலையில் இருந்தால் உதவுவேன்னு கொடுக்கணும். இல்லை உதவ முடியாத சூழ்நிலையில் இருந்தால் மாட்டேன்னு கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பணம் கீழே கிடக்கிறதே, அதோ அவருடையதான் கொடுத்து விடலாம். பணம் வந்து அவருடையதுன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன செய்யணும், உரியதை வந்து அவர்கிட்ட ஒப்படைக்கணும். அதனால் கொடுப்பேன், அதுக்கு வந்து டிக் பண்ணிடுங்க. அடுத்து அண்ணா இந்த வீட்டு படத்தை சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அந்த அவருடைய தங்கச்சி கேட்குறாப்புல. அதற்கு அண்ணன் என்ன சொல்கிறான்னு பாருங்கள், கொடு நானே எழுதி தருகிறேன் அப்படிங்கிறாப்புல. ஆனால் அது வந்து தவறான செயல். ஏன்னா எழுதி கொடுக்கக்கூடாது. வீட்டு பாடத்தை வந்து சொல்லித்தரது தப்பு கிடையாது. ஆனால் எழுதி கொடுத்தால் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒன்றுமே தெரியாமல் போயிடும். அதனால் இது வந்து மாட்டேன் அப்படிங்கிறத ஆப்ஷன் கொடுக்கணும். அடுத்து மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு காட்டில் வன உயிரினங்கள்லாம் இருக்குது. அதில் சில சொற்கள் வந்து மறைந்திருக்கு. அதற்குரிய விடையை வந்து கண்டுபிடித்து நம்ம இந்த கீழே இந்த பாக்ஸில் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மறைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல், ஆலமரம், கடல், அகல், கப்பல், மரம், அடுத்து இஞ்சி. இதைத்தான் கீழே எழுதியிருக்கிறோம், பார்த்துக்கோங்க. பகல், கடல், ஆலமரம், இஞ்சி, மரம், ஆப்பம், கப்பல், அகல். அடுத்து புதிருக்கான விடையை கண்டறிந்து எழுதுவேன்னு கொடுத்துருக்காங்க. விடுகதை கொடுத்துருக்காங்க. அந்த விடுகதைக்கான விடையை கண்டுபிடித்து கீழே எழுதணும். அதில் ஒரு அது ரிலேட்டடாக ஒரு 3 படம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் பார்த்தீங்கன்னா வால் இருக்கும், உயரத்தில் பறக்கும், ஆனால் உயிர் இருக்காது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டம். இரண்டாவது இது ஒரு காய், பச்சை வண்ணத்தில் இருக்கும், கசப்பாக இருக்கும். இந்த 3 படத்தில் எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா பாகற்காய். அடுத்து இது இருக்கும் இடம் காடு, 4 கால்கள் உண்டு, துள்ளி ஓடும் அப்படின்னா எதுன்னு பார்த்தீங்கன்னா மான்.
அடுத்து பாடல் அடிகளை தொடர்ந்து எழுதுவோம்னு கொடுத்துருக்காங்க. அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, நாயை பார் நாயை பார் குரைத்து காட்டுது. அடுத்து ரெண்டாவது ஒரு வாத்து படம் கொடுத்துருக்காங்க. அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, வாத்தை பார் வாத்தை பார் என்ன செய்யுதுன்னு நீந்தி காட்டுது. அடுத்து அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, கோழியை பார் கோழியை பார் இரையை கொத்தி காட்டுது. கொத்தி காட்டுதுன்னு மட்டும் எழுதுனா கூட போதுமானது, இருந்தாலும் இரையை கொத்தி காட்டுதுன்னு நல்லாயிருக்கும் சென்டென்ஸ். அடுத்து அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, அணிலை பார் அணிலை பார் கொய்யா கனியை கொறித்து காட்டுது. அதே ரைமிங்கில் எழுதிருங்க. அவ்வளோதான் இந்த லெசனுக்குரிய ஆன்சர் ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் செகண்ட் பாடத்திற்குரிய புக் பேக் ஆன்சர் அனைத்தையும் பார்த்துடலாம். வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.